Copying is a crime. Copying causes கடுப்பு.
நண்பர்களே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
நம்ம சேனல் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணதே கிடையாது. ஏன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி சேனல். ஆனால் என்னைக்கு இன்னைக்கு ஒருத்தன் வன்மத்தை கக்க வச்சிருக்கான். வன்மம் மாறு
விரிங்கி சார், ஆர்டூர் சார்.
கேட்கலாம், அப்படி உனக்கு என்னடா வன்மத்தை காக்குறது கோவம் அப்படின்னு. என்ன பண்றது, நம்ம நிலைமை அப்படி இருக்குது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
கேட்கலாம், அப்படி என்னடா உனக்கு வன்மம் அப்படின்னு. அதாவது என்னன்னா, சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒருத்தன் இல்லை நம்ம விஜய் சேதுபதினு சொல்லணும் அப்படின்னா,
ஆனால் முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு.
லிட்டரலாக அந்த மாதிரி தான் என் நிலைமை இப்போ. இதை நான் எங்கேருந்து ஆரம்பிப்பேன், எங்கே போய் முடிப்பேன்னு எனக்கு தெரியல. ஒருத்தன் மணி அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவனோட எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு வேலையை பண்ணானா, வேற ஒருத்தன் அசால்ட்டாக வந்துட்டு அந்த வேலையை தட்டி பிடிச்சிட்டு போயிடுவானா. இதெல்லாம் எங்கன்னு போய் யார்கிட்ட சொல்றது? அது எப்படி தெரியுமா இருக்கும்?
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அந்த மாதிரிதான் இருக்கும் என் நிலைமை.
ரவிகாந்த் அவருக்கு நல்ல அருமையான ஒரு மணப்பெண்ணை இப்போ நம்ம பார்த்துமா அவரோட
ஓகே, பொண்ணு பார்க்குறோம், பார்க்க பார்க்குறோம்.
ம்
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்றதை கேட்டுருவோம்.
சொல்லுங்கள்.
என்ன படிச்சிருக்கீங்க, என்ன நீங்கள் என்ன மாதிரியான பெண்ணை எதிர்பார்க்குறீங்க?
பொண்ணு பொண்ணா ஆ
நல்லா படித்த பொண்ணாக இருக்கணும்.
படித்த பெண்ணாக இருக்கணும்,
ம்
ஆமாம், மாஸ்டர் டிகிரி பண்ணவங்களா இருக்கணும்.
மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும்,
மாஸ்டர் டிகிரி, ம்
நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல பொசிஷனில் இருக்கணும்.
பொசிஷனில் இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா ஒரு நல்ல ஹையர் பொசிஷனாக இருந்தாங்கன்னா பெஸ்ட்டு.
ஓகே,
ஹையர் பொசிஷன்
எனக்கு கொஞ்சம் அப்படி ஈக்குவலாக இருக்கும்.
ஆமாம். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ரவிகாந்த்?
வாழ்க்கையை படிச்சிருக்கேன்.
வாழ்க்கையை படிச்சீங்க. அது மாஸ்டர்ஸா எப்படி பேச்சுலர் படிச்சீங்களா வாழ்க்கையில்?
டெய்லி நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
எதுவும் படிக்கல, நொட்டு
அதில் என்னத்த போய் சொல்கிறது?
சரி, அப்போ சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
சொத்தை இங்கே வந்திருக்கல, கல்யாணம் பண்ண அந்த பொண்ணை.
அந்த பிள்ளைய வச்சு மேட்ச் பண்ணி நீங்கள் வாழ்க்கையை உயர்ந்துடலாம்.
ஓட்டிங்க.
எப்படி அதை திருப்பி செய்யுங்க sir. Okay, super.
Okay super.
அந்த பெண்
அடுத்து என்ன கோப்பியாச்சு?
என்ன கோபி ஆச்சு? என்ன நடந்துச்சு? நீ ஏன் இப்படி ஆடி போய் அசந்து போய் நின்னுக்கு இருக்க? என்ன ஆச்சு? லவ் ஃபெயிலியர். லவ் ஃபெயிலியரா?
லவ் ஃபெயிலியர் ஒன்னா ரெண்டா?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
இதெல்லாம் தேவையா கோபி?
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
கேக்குதா? பொம்பளை சோக்கு கேக்குதா?
பொம்பளை சோக்கு, ம் பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
ஆ கேக்கு. ஆ மானேட்ட பாரு.
அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காரு கோபி. அப்பாச்சி தேவையா கோபு?
இதெல்லாம் அந்த பர்சனுக்கு தாங்க. This video is fully fully dedicated to that one guy.
ஆமாங்க ஐயா.
இதுதான் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். முண்டா ரெண்டு சுழினா போட்டிருக்கிற.
ஐயா, கூகுளில் அப்படி தான் போட்டிருந்துச்சு.
ஆ கூகுள் அப்படிதான் போட்டிருந்துச்சு. ஏன்னா எப்படி பேசுவாங்க, எவனுக்கும் ஒரு மண்ணும் தெரியாது.
ஒண்ணும் தெரியாத மண்ணுக்குரிய.
நம்மளாம் இன்னைக்கு இங்க கூடி இருக்கிறது எதுக்காக?
எதுக்காக? ரிப்போர்ட்டுக்காகவா, ப்ராஜெக்டுக்காகவா,
ஓட்டுக்காகவா? கட்சிக்காகவா? எங்களுக்காகவா? எங்க குடும்பத்துக்காகவா?
எங்களுக்காகவா, எங்க கிளாஸுக்காகவா?
இல்ல, நாட்டுக்காக.
இல்ல எனக்காக.
நாடு நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
நாட்டை நேசிக்கிறவங்க நல்லா இருக்கணும்.
காப்பி அடிக்கணும். சார் அது நீங்க பண்ண வச்சுப்போண்டா. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது மாத்திருக்கலாமேடா. டிட்டோ காப்பி அடிச்சு என்ன பண்ண போறேங்கிற. அதுக்கு நீ என்ன தெரியுமா பண்ணலாம்?
அப்பாடா, ஒரு வேலை முடிஞ்சுப்பா. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாலு பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
என்ன கண்டென்ட் அப்படின்னா, எப்படி சொல்றது, ஓகே இப்படி ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க சார், இல்லை என்னமோ ஒரு ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணுறீங்க சார். அதை ஒருத்தன் தான் பண்ணதா போய் ஜோடிச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? எனக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷனை தான் லிட்டரலாக நான் ஃபேஸ் பண்ணேன். யாரோ பண்ணதை தாம் பண்ணதா சொல்லி தாம் பேரும் பூவிலையும் வாங்கிட்டு போகிறாங்களே, இவங்கெல்லாம் எந்த கேட்டகரியில் சேர்த்துறதே தெரியல. ஸோ இது ரொம்ப நாளாக உள்ளே அடக்கி வச்சுருந்தது கடைசியில் வெளியே பொங்கி வந்துருச்சு. இது வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோதானே நீங்களாம். அதாவது இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் என் மைண்ட் செட்டு இப்படி தான் இருந்துச்சு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.